ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாங்கள் இன்றைக்கி paruthithurai vadai செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதில் ரெண்டு கிலோ மாவு வந்து எடுத்திருக்கிறேன், அவிக்காத கோதுமை மா. அதை வந்து இதுக்குள்ளே சேர்க்குறேன். இதில் வந்து ஒரு கப் அவிச்ச கோதுமை இருக்குது, அதையும் வந்து இதுக்குள்ளே நான் சேர்க்குறேன். இதுக்கு தேவையான மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். சொன்னால் தெரியும், வெள்ளை எள்ளு, பெருஞ்சீரகம். எள்ளு வந்து உங்களுக்கு விருப்பமெண்டா சேர்க்கலாம், சேர்க்காம விடலாம். ஆனால் வந்து பெருஞ்சீரகம் கட்டாயம் சேர்க்கணும். வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து நான் சின்ன சின்ன வெட்டி போட்டிருக்கிறேன். ஆனால் அதை இப்படி சின்ன வெட்டிட்டு கொஞ்சம் வெறும் சட்டியில் வதக்கிட்டு, அதாவது வறுத்துட்டு போட்டோம்னு சொல்லிச்சுன்னா இன்னும் வாசமாக இருக்குது. நான் இன்றைக்கி அப்படியே தான் போடுறேன். இதோட நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயத்தையும் சின்ன வெட்டி போட்டு சேர்க்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கல. அதோட வந்து இது பார்த்திங்கன்னு சொன்னால் பெருங்காய பவுடர் அது வந்து சேர்க்க போகிறேன். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சேர்த்துருக்குறேன். அதோட உரைப்புக்கு தகுந்த அளவுக்கு கட்டர்த்தூள், மிளகாத்தூள், அதாவது வந்து மிளகா இடித்த மிளகாத்தூள் வந்து நான் சேர்க்குறேன். என் உரைப்புக்கு தகுந்த மாதிரி சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திங்கன்னு சொன்னால் சரி. தேவையான அளவு உப்பு வந்து சேர்க்குறேன். எனக்கு வந்து மூன்று கரண்டி காணும் இதுக்கு. மஞ்சள் தூள் கொஞ்சம் கலர் கொடுக்குறதுக்காண்டி மஞ்சள் தூள் அது வந்து ஒரு கொஞ்சமாக சேர்த்தா காணும். கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவில் சேர்த்தா காணும். சேர்த்துட்டு எங்களோட எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸையும் வந்து கலந்து விடுவோம். கையால் கலந்தால் தான் நல்ல எல்லா பக்கமும் எல்லாம் வடிவாக கலக்கும். நான் வந்து கையாலேயே கலந்து வர்றேன். நான் இதில் வந்து முழு உளுந்து தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து மூன்று மணித்தியால் ஊற விட்டு எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை அதுக்குள்ளே சேர்ப்போம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்க்கணும். நான் வந்து நார்மலாகவே தண்ணி வடித்து வச்சுருக்கபடி அப்படியே சேர்க்குறேன். அதுக்குள்ளே அதையும் சேர்த்தாச்சு. இப்போ உளுந்தையும் சேர்த்து இதுக்குள்ளே நல்ல வடிவாக பிசைஞ்சு சேர்த்து விடுவேன். நான் முழு உளுந்தண்ட வடியாக இப்படி பிசைஞ்சு சேர்ந்தா தான் உடைஞ்சி சேரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், நல்லா கலந்து விட்டுட்டேன் எல்லாத்தையும். இனி இதை நான் தண்ணி விட்டு பிசைய போகிறேன். இது வந்து நான் மிளகாயும் ஒரு வெள்ளைப்புடும் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதைத்தான் முதல்ல வந்து சேர்க்க போகிறேன். அதுக்கு வந்து பச்சை தண்ணி தான் சேர்த்து கலக்கிறது. இதை வந்து ஒரு கலருக்கும் மற்றது வந்து வெள்ளைப்பூடுற வாசத்துக்காண்டி நான் ஒரு வெள்ளைப்பூடு போட்டு அடித்தேன். நான் நீங்கள் வந்து வெள்ளைப்பூடு பவுடரும் வந்து சேர்க்கலாம். நான் வந்து அடித்த பிளெண்டர் ஜார்லேயே தண்ணியை கலந்து எடுத்து இதுக்குள்ளே ஊற்றி இருக்கிறேன் கழுவி. இப்போ நான் இதை குழைச்செடுக்க போகிறேன். அளவான தண்ணி விட்டு தண்ணி விட்டு வடிவாக குழைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இருக்கண்டு ஒட்டாமல் குழ விடணும். இதுக்குள்ளே எண்ணெய் எல்லாம் போட்டு குழைக்கிறையில் குழைச்சிட்டு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், நான் நல்ல வடிவாக இதை மாவெல்லாம் அடித்து குழச்சிட்டேன். இனி வந்து நாங்கள் இதை இப்படி எங்களுக்கு தேவையான சைஸில் இதை உருண்டை பிடிச்சி எடுக்கணும். நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த சைஸில் தான் பிடிக்க போகிறேன். பிடிச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், நான் செஞ்ச எல்லா மாவையும் வந்து உருண்டை உருட்டிட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ உருண்டை வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேலே இருக்குது, இருநூற்றி இருபத்தஞ்சி கிட்டே இருக்குது. எல்லாத்தையும் இனி நாங்கள் பொரிச்செடுத்தோம் சொல்லி சொன்னால் சரி இதை தட்டி சொல்லி சொன்னால் எங்களோட சப்பாத்தி மேக்கர் வந்து இது வந்து சப்பாத்தி ப்ரெஸ் பண்ணுறது. இது வந்து ஹீட் ஆகிட்டு நான் இதுக்குள்ளே போலையை வச்சு இப்படி அமர்த்தி எடுக்க போகிறேன். அமர்த்தினோம்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல வடிவான ஷேப்பில் வந்திருக்குது. இதே மாதிரி எல்லாம் ப்ரெஸ் பண்ணி இந்த இந்த ஷேப்பில் வரும். இப்படி ஒரே ரவுண்டாக எண்ணெய் தாட்டியையும் போட்டோம்னு சொல்லி சொன்னால் எண்ணெய் சூடாகிறதுக்கு இல்லை ஒரு பத்து பதினஞ்சு நாங்கள் வந்து அமர்த்தி எடுத்துடலாம். அப்போ ஒரே டைம் பொரிக்கிற வேலையையும் பார்த்துக்கொண்டு இப்படி அமர்த்தி எடுக்கிறதையும் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து இப்போ நான் கணக்கு அமௌண்ட் செய்கிறபடி அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ கிட்ட செய்கிறேன். அப்போ அதால் வந்து எனக்கு இதுதான் ஈஸி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட எண்ணெய் கொதித்து நான் முதலாவது செட் வந்து போட்டு எடுத்துட்டேன். வீடியோ கிளிப் எடுக்க மிஸ் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் வந்து ரெண்டாவது செட்டை போடுவோம். இப்படி ஒன்றொண்டா எண்ணெய்க்குள்ளே போடணும். இப்படி எண்ணெய்க்கு கீழ் பக்கத்தால் போடணும். அப்போ தான் பொரிஞ்சு மேலே வரும். நான் வந்து அஞ்சு வடை வந்து போட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அஞ்சு தான் கணக்கு. கூட போட்டோம்னு சொன்னால் பொரியறதுக்கு நேரம் எடுக்கும். அஞ்சு வடை போட்டோம்னு சொல்லி சொன்னால் அஞ்சு நிமிஷத்தில் நாலு நிமிஷத்தில் பொரிஞ்சிடும். இதை இப்போ நாங்கள் ஒருக்கா திருப்பி விட வேணும். அப்போ தான் மற்ற பக்கமும் எண்ணெய் வந்து பொரியும். திருப்பி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தால் திரும்ப முதல்ல இருந்த மாதிரி திருப்பி விடுவோம். இல்லைன்னு சொன்னால் குயிக்காக பொரிஞ்சிடும். நாலு நிமிஷத்துலேயே நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துடும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் திரும்பவும் முதல் இருந்த பக்கத்துக்கே திருப்பி விடுவோம். எப்பவும் வந்து அடுப்பு வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சு வரும், இல்லாட்டி கருகிடும். இப்போ கிட்டத்தட்ட நாலு நிமிஷம் ஆயிட்டுது. எங்களோட தட்டை வடை வந்து பொரிஞ்சிட்டுது. பருத்தித்துறை வடை தட்டை வடைன்னு சொல்கிறதானே நான் தட்டை வடைன்னு சொல்கிறேன். இப்போ நாங்கள் இதை இறக்கி எடுப்போம். ஆக விட்டோம்னு சொல்லி சொன்னால் கருகி போடும். நான் இப்படியே எல்லா வடைகளையும் பொரிச்சு எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ நான் இதை எண்ணெய் வடிகிறதுக்காண்டி எங்களோட ஸ்ட்ரைனருக்கு விட போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், எங்களோட தட்டை வடை எல்லாமே வந்து நான் சுட்டு முடிச்சிட்டேன். மொத்தமாக வந்து எனக்கு இருநூற்றி இருபத்தஞ்சி தட்டை வடை வந்து வந்தது. நான் எடுத்த அளவுக்கு நான் கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோ கிட்ட எடுத்திருந்தேன். நான் எனக்கு இருநூற்றி இருபத்தஞ்சி தட்டை வடை வந்தது. இப்படி நல்ல கலரோட நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.